myv3ads நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். யாரும் வந்து எந்த ஒரு குழப்பமோ பயமோ பயப்பட தேவையில்லை. ஸோ அதை நான் ஃபஸ்ட் சொல்லிக்கிறேன். ஸோ வாங்க என்ன இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன் அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ இப்போ ரீசெண்டாக எல்லாருமே ஒரு பேசக்கூடிய ஒரு விஷயம், ப்ளே ஸ்டோர்லேருந்து myv3ads app தற்காலிகமாக சஸ்பெண்ட் செஞ்சுட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழம்பிகிட்ருக்கோம், இனிமேல் இந்த ஆப் வந்து இயங்காது அப்படின்னு சொல்லி. ஸோ ஆனால் ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கங்க, நமது நிறுவனம் மக்களுக்காக, அதாவது வந்து ஒரு உண்மையாகவும் நேர்மையாகவும் தொழில் செய்யும் ஒரு நிறுவனம். தினசரி வருமானம் எந்த வகையிலையும் பாதிக்காமல் இருக்க நம்ம வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடுகளில் சில தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி சில சர்வர்களை மெயின்டைன் செஞ்சுட்டு வரோம் myv3 ஆப்ஸ்க்கு. ஸோ எந்த நேரமும் எந்த பாதிப்பும் வரக்கூடாது, தொடர்ந்து மக்களுக்கு இந்த சேவையை வழங்கணும் அப்படிங்கிற நோக்கில் வெளிநாடுகளில் சர்வரை மெயின்டைன் பண்ணுறாங்க. myv3 ஆட்ஸ்க்கான சர்வரை மெயின்டைன் பண்ணுறாங்க. நேர்மையான நிறுவனம் நாம் செயல்படும் போது, அதாவது ஒரு நேர்மையான ஒரு நிறுவனம் செயல்படும் போது பல வகையில் வந்து அச்சுறுத்துகள் வந்துகிட்டே இருக்குது. கார்ப்பரேட் நிறுவனங்கள், அதுக்கு வந்து அரசியல்வாதிகள்லாம் வந்து இன்றைக்கி ஒரு விஷயத்தை அப்படியே பிடிச்சிட்டு அவங்க பாட்டுக்கு பேசிட்டு வர்றாங்க. ஸோ அதெல்லாம் கேட்கும்போது உங்களுக்கான பதில் விரைவில் சரியான பதில் நம்ம சொல்ல போகிறோம். இது போன்ற தேவையில்லாத வீண் பழிகளை வந்து நம்ம நிறுவனத்தின் உரிமையாளர்கள் மீது சுமத்தி அச்சுறுத்தி வருவார்கள். ஸோ அதை நம்மளுக்கு தெரிஞ்சோடனே நம்மளுக்கு அது கஷ்டமாக இருக்கும், ஏன்னா இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோ அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக நீங்கள் வந்து எதையும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நம்முடைய myv3ads நிறுவனம் தொடர்ந்து சிறப்பாகவே நடைபெறும். இதனால் நம் நிறுவனத்தை யாராலும் ஆட்டோ அசைக்கவே முடியாது என்பதை ஆணித்தரமாக தெரிந்து கொள்ளுங்கள். MD அவர்கள் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வீக்கில் என்ன ரிசல்ட், அவர் வந்து எப்போ வெளியே வருவார் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். அவர் வந்த உடனே அதாவது வந்து பார்த்திங்கன்னா புதிதாக ஜாயின் பண்ணுறவங்களிருந்து பேமெண்ட் போட ஒவ்வொன்றா ஆரம்பிப்பார். ஸோ விரைவில் எல்லாத்துக்கும் வந்து ஒரு சந்தோஷமான செய்தி வந்து கிடைக்கும். அனைவரும் இன்னும் மிக மகிழ்ச்சியுடன் நிரந்தரமாக myv3ads வியாபாரம் செய்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். எது நடந்தாலும் எதை பற்றி காது வாங்கிக்க, நீங்கள் வாட்டுக்கு டெய்லியும் உங்கள் வேலையை கரெக்டாக செய்யுங்க. கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு வெற்றி கிடைக்கும். Thank you.